ஸ்ரீ மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் 15. ஓரொருகால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொருகால் வாயோவாள் சித்தம் களிகூர நீரொருகால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொருகால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள் பேரரையர்க்கு இங்ஙனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வாருருவ பூம் முலையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் 15க்கு உண்டான விளக்கம். ஒற்றை காலால் பூச்செடிகள் குளத்தில் சிவதவம் செய்கின்றன. அதனால் அவை அதிக அழகு பெறுகின்றன. எம்பெருமான் Sivan து நினைப்பே சித்தமெங்கும் இருக்கும். அம்பலவாணன் புகழை பேசியபடி உறக்கத்திலும் நாவு அசைந்து கொண்டே இருக்கும். அவனது கருணையும் பிரியமும் பக்தர்களின் மனதை நெகிழ வைக்கும். அது கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீரை அருவியாய்ச் சொட்ட வைக்கும். மண்ணில் நெடுஞ்சாண் கிடையாக விழுந்து யாரை பணிந்து வணங்குகின்றோம்? தேவர்களையா, பெருமாளையா, அல்லது பிரம்மாவையா? இல்லை, பக்தி பரவசத்தால் நாம் யார் மீது இப்படி பைத்தியமாய் ஆகிவிட்டோம்? அந்த ஆட்கொள்ளி யார்? அவன் Sivan தான். அவனை பணிந்து வணங்குவோம். பேரரசனாகிய இறைவன் பால் இவ்வாறு பித்து பிடிக்கும் தன்மையையும் அவ்வாறு செய்து ஆட்கொள்ளும் வல்லவராகிய சிவபெருமானின் திருப்பாதத்தையும் வாயார பாடி கச்சை அணிந்த மார்பகமுடைய பெண்களே, நாம் நேர்த்தியான மலர் நிறைந்த இந்த நீரில் ஆடுவோம், ஈசனை தொழுவோம் என்கிறார் மாணிக்கவாசகர். இந்த பாசுரத்தில் ஓவாள் என்றால் ஓயமாட்டாள் எனவும், கழி என்றால் மகிழ்ச்சி எனவும், பனித்தல் என்றால் ஈரமாக்குதல் எனவும், பார் என்றால் உலகம் என்றும், அரையர் என்றால் அரசர் என்றும் பொருள் கொள்ள வேண்டும். நன்றி. OhmNamahShivaya.